எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 2024 Karaikudi லலிதா முத்துமாரியம்மன் கோயில் நடந்த மாசி பங்குனி திருவிழாவை தான். கடைசி நாளான பங்குனி செவ்வாய்க்கிழமை முளைப்பாரிலாம் எடுத்து முடிச்சுட்டு அடுத்த நாள் புதன்கிழமை paalkudam திருவிழா எப்போவுமே நடைபெறும். இந்த paalkudam திருவிழாவில் நானும் எங்கள் மாமனாரும் paalkudam எடுத்தோம். அதை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ காலையில் நாங்கள் 3 மணிக்கே paalkudam எடுக்கிறதுக்காக கிளம்பி போயிட்டோம். காரைக்குடி முத்தாலம்மன் கோயிலேருந்து paalkudam எடுக்கிறதுக்காக எல்லாரும் வந்து அங்கே முத்தாலம்மன் கோயிலேருந்து Karaikudi Muthumariamman கோயில் வரைக்கும் நடந்து வந்து பால் குடத்தை எழுத்தி செலுத்துவாங்க. முதல் நாள் mulapari எடுத்திருந்தனால அதோடது எல்லாமே கோயிலில் இருந்தது. இப்போ நீங்கள் பார்க்குறது முத்தாலம்மன் கோயிலில் ஐயர் எங்களுக்காக அந்த பால் குடத்தில் பாலை ஊற்றி எல்லாமே நூல் எல்லாமே கட்டி அதுக்கப்புறம் வந்து பால் குடத்துக்கு ஏற்பாடு பண்ணுறது தான். அரிசி மேலே அவர் அந்த பால் குடத்தை வைக்கிறாரு. 2 குடம் நாங்கள் எடுத்திருந்தனால ரெண்டையுமே பக்கத்தில் வச்சு அதுக்கு அளவான பாலை ஊற்றி ஐயர் வந்து அந்த பால் குடத்தை நிரப்புறாரு. அங்கேயே எல்லாமே விற்பாங்க முத்தாலம்மன் கோயில்லையே. அந்த பால் தழும்ப தழும்ப நிறையிற வரைக்கும் ஊற்றிட்டு அதுக்கு மேலே வாழை இலை வச்சு அதுக்கு மேலே மஞ்சள் துணி அதுக்கப்புறம் காப்பு எல்லாத்தையுமே கட்டி பால் குடத்தை ரெடி பண்ணுவாங்க. அங்கேயே உட்காந்துருக்கிற ஐயருங்க நிறைய பேர் இருப்பாங்க. அங்கேயே அந்த பால் குடத்தை எடுப்பாங்க. நிறைய பேர் எங்களை மாதிரியே 3 மணிக்கு 4 மணிக்கெல்லாம் இருந்து அதுக்கு முன்னாடியே கூட வந்து paal kudam எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அன்றைக்கி ரொம்ப கூட்டம் இருக்கனால நாங்கள் நேரத்துலேயே எடுத்துட்டோம். அப்போ தான் வந்து ஈஸியாக நடக்கவும் முடியுங்கிறதுனால நாங்கள் நேரத்துலேயே வந்து paal kudam எடுத்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா அந்த கோயிலோட ஐயர் வந்து அந்த பால் குடத்தில் அந்த சும்மாடு வைக்கிறது எல்லாமே அங்கே கிடைக்கும். அது எல்லாமே அந்த ஐயர் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்காரு. அந்த பால் குடத்தை சுற்றி பூவும் வச்சுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் அந்த paal kudam எடுக்கிறதுக்காக எங்களுக்கு எல்லா பூஜையும் பண்ணி கொடுத்தாரு. ரொம்ப நல்லா பண்ணாங்க அந்த ஐயரும். எல்லாமே ரெடி பண்ணதுக்கப்புறமா எங்களுக்கு எல்லா மந்திரம்லாம் சொல்லி அந்த paal kudam நல்லபடியாக எடுக்கிறதுக்காக நானும் எங்கள் மாமனாரும் நிற்கும்போது நல்லபடியாக எடுக்கணும் அந்த பால் குடத்தை, ஏன்னா அந்த ஊரே சுற்றி போயிட்டு நம்ம அந்த paal kudam எடுப்போம், நல்லபடியாக எடுக்கணும்னு நல்லா பூஜை பண்ணி கொடுத்தாரு. அதே மாதிரி நாங்கள் நடந்து வந்து நல்லபடியாக அந்த பால் குடத்தை பாலை அம்பாளுக்கு செலுத்திட்டோம். முதல் நாள் முளைப்பாரிங்கிறதுனால அங்கே எல்லா mulapari எல்லாம் வச்சுருக்கிறது தான் இப்போ நீங்கள் பார்த்தீங்க. இது முத்தாலம்மன் கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கிற விநாயகர் கோயில். அங்கேருந்து தான் நம்ம அந்த பால் குடத்தை எடுத்துகிட்டு வருவோம். சின்ன சின்ன குழந்தைங்கள்லாம் எப்படி paal kudam எடுத்துகிட்டு வராங்கங்கிறது தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. விடிய விடிய எல்லாரும் நடந்து வந்து அந்த பால் குடத்தை எடுத்துகிட்டு இருந்தோம். ஊரை சுற்றி வந்து நம்ம அந்த பால் குடத்தை இது பண்ணுவோம். இது கொப்படியம்மன் கோயில். அங்கே முன்னாடி நாங்கள் தேங்காயை உடைப்போம். செதிர் தேங்காய் உடைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து பால் குடத்தை அப்படியே எடுத்துகிட்டு வருவோம்.
வர வழியில் இருக்கிற எல்லா கோயில்கள்லேயும் சிதறு தேங்காய் உடைச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த paal kudam எடுப்போம். விடிய விடிய நிறைய பேர் அந்த paal kudam எடுத்துகிட்டு இருந்தாங்க. இது கோயில் உள்ள பிரகாரம். நல்லா அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. paal kudam எடுக்கிற திருவிழாங்கிறதுனால அந்த பழம் அதெல்லாம் வச்சு பந்தல் மாதிரி அமைச்சிருந்தாங்க. ரொம்ப அழகாக அம்பாளுக்கு வந்து அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. அன்னைக்கு வந்து அவ்வளோ கூட்டமாக இருந்தது. காலையிலேயே சீக்கிரமே போயிட்டனாலேயும் கூட எங்களை அம்பாள் நல்லா தரிசனம் பண்ண முடிஞ்சுது. இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக அந்த முளைப்பாரியிலேயே வந்து சிவனை ரெடி பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருந்தது. இந்த சிவன் வந்து முளைப்பாரியிலேயே ஃபுல்லாக அமைச்சு அதில் வந்து எல்லாம் மாலைலாம் போட்டு ரொம்ப அழகாக வடிவமைச்சிருந்தாங்க. இந்த லலிதா முத்துமாரியம்மனோட சேவை குழு வந்து இது எல்லாத்தையும் ரெடி பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி வந்து கருப்பர், அப்புறம் அம்பாள், சிவன், பார்வதி அந்த மாதிரி எல்லாமே அந்த முளைப்பாரியில் அழகாக ரெடி பண்ணியிருந்தாங்க. ரொம்ப அழகாக அங்கே அடுக்கி வச்சுருந்தாங்க. paal kudam எடுத்துட்டு அதையும் நாங்கள் வர வழியில் பார்த்துட்டே வந்தோம். கோயிலோட உட்பிரகாரத்திலே இது எல்லாமே வச்சுருந்தாங்க. நிறையா mulapari இருந்தனால மேலேயும் இதெல்லாம் அடுக்கி வச்சுருந்தாங்க. ஒவ்வொரு ஊர்லேருந்து 8 பட்டி கிராமமும் mulapari எடுத்திருந்தாங்க முதல் நாள் செவ்வாய்க்கிழமை. அதனால அது எல்லாமே அங்கே மேலே வந்து அழகாக அரேஞ்ச் பண்ணி நீட்டாக அடுக்கி வச்சுருந்தாங்க. கோயிலோட உட்பிரகாரத்திலேயே அது எல்லாமே இருந்தது. இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே அந்த முதல் நாள் எடுத்த mulapari தான். இங்கே பாருங்கள், அம்மன் எவ்வளோ அழகாக அலங்காரம் பண்ணி முளைப்பாரியில் வச்சுருக்காங்கன்னு. இது எல்லாமே ஒவ்வொரு கிராம மக்கள் அங்கே சுற்றி இருக்கிற கிராமங்கள்லேருந்து mulapari எடுத்துகிட்டு வந்து வைக்கிறது தான். அது எல்லாமே வச்சுருக்காங்க. சிலர் மாவிளக்கு கூட அன்றைக்கி போட்டாங்க. எல்லாமே முடிச்சுட்டு நாங்கள் பார்த்துட்டு வெளியில் வந்தோம். அதே மாதிரி இந்த paal kudam எடுக்கிற மாதிரியே அன்றைக்கி தீச்சட்டியும் எடுப்பாங்க நிறைய பேர். தீச்சட்டி எடுக்கிறதும் அன்றைக்கி அந்த நாளே நடந்தது. தீமிதி திருவிழாவும் அன்றைக்கே நடந்தது. நிறைய பேர் தீச்சட்டி, அதுக்கப்புறம் வந்து இந்த சுற்றி பெருசாக இருக்கிற paal kudam அது எல்லாமே அன்றைக்கி எடுத்துகிட்டு வந்தாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறதும் அதுதான். அந்த விதவிதமான அலங்காரத்துடன் கூடிய paal kudam. அந்த தீச்சட்டியே பார்த்தீங்கன்னா பெருசாக எடுப்பாங்க. ரொம்ப பக்திமயமாக மக்கள் வந்து Karaikudi Muthumariamman திருவிழாவில் இது எடுத்துகிட்டு வருவாங்க. எல்லா வேண்டுதல்களையும் நிறைவேற்றுறதுக்காக விதவிதமான பால் குடங்கள் அங்கே இருக்கும். அதே மாதிரி இங்கே வெளியில் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு வந்து ஆடு, கோழி, அந்த என்னென்ன படையல், அந்த வருஷத்துக்கு என்னென்ன படையல் மக்கள் மனசில் நினச்சி வச்சுருந்தாங்களோ அம்மனுக்கு படைக்கணும்னு அது எல்லாமே வந்து வெளியில் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. இந்த வாட்டி கோவில் நிர்வாகம் சிறப்பாக இந்த சேவைக்குழு, கோவில் நிர்வாகம் எல்லாரும் சேர்ந்து சிறப்பாக இந்த எல்லாமே ஏற்பாடுகளை பண்ணியிருந்தாங்க. பொங்கல் வைக்கிறதுக்கும் தனியாக ஒரு இடம் ஒதுக்கி அங்கே சிறப்பாக பெண்கள் எல்லாரும் பொங்கல் வைக்கிறது பார்த்துட்ருக்கீங்க.
ஆடு வந்து கோயில் படையலுக்காக இருக்குது. அதே மாதிரி அங்கே சேவை பண்ணுறவங்களும் அந்த தீச்சட்டி எடுத்துகிட்டு வரவங்க கிட்டேருந்து வாங்கி வைக்கிற இதை பார்க்குறீங்க. ரொம்ப அழகாக அந்த சேவை வந்து அவங்க பண்ணிகிட்டு இருந்தாங்க. சின்ன சின்ன குழந்தைங்கள்லாம் paal kudam எடுத்துகிட்டு அன்னைக்கு திருவிழா வந்து ரொம்ப சிறப்பாக நடைபெற்றுச்சு. எல்லா வருஷமும் மாதிரியே இந்த வருஷமும் ரொம்ப சிறப்பாக இந்த லலிதா muthumariamman Masi panguni thiruvizha நடைபெறுது. நன்றி, வணக்கம்.